இந்த தந்தை தினத்திலே என்னுடைய மகிழ்ச்சிகரமான வணக்கத்தையும் என் தந்தைக்கு வணக்கத்தையும் நான் முதன் முதலாக உரிதாக்குகிறேன். முதன் முதலாக தெரிவிக்கும் பொழுது உலகத்திலேயே சிறந்தது யார் அப்படின்னு சொன்னாக்கா, நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்தே கற்றுக் கொடுக்குவாங்க, மாதா பிதா குரு தெய்வம். தெய்வம் வந்து கடைசியில் தான் வந்துடுது. ஆனால் வந்து ஃபஸ்ட்டு கடவுள் அப்படின்னு சொல்லும் போது மாதா பிதா அப்படின்றாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் நம்மளுக்கு வந்து கடவுள், முதல் கடவுள். அந்த முதல் கடவுளை வந்து நாம் உருவாகிறதுக்கு காரணமே வந்து அப்பா தான். அம்மா வந்து அம்மாவை கிட்ட வந்து இந்த குழந்தைய வந்து உருவாக்குன்ட்டு வந்து அப்பா வந்து கொடுத்து வைக்கிறார். அம்மா வந்து அதை வந்து சுமக்கிறார். அம்மா சுமந்து எடுத்துன்னு வந்து நம்மளுக்கு உலகத்துக்கு நம்மளை காமிக்கிறார். பத்து மாதம் தான் அம்மா வந்து சுமக்கிறாங்க. ஆனால் பத்து வருஷமாக வந்து ஸ்கூலுக்கு இட்டுன்னு போயிட்டு படிக்க வச்சு நம்மளுக்கு வந்து அந்த பேசிக் பதினோரு வயசுக்குள்ளே வந்து ஒரு குழந்தைய வந்து எந்த லெவலில் நாம் உருவாக்குறோமோ அப்படி தான் வந்து ஃப்யூச்சரில் அந்த குழந்தை வந்து மேலே வரும். அதுக்கு மெயின் காரணமே வந்து அப்பா தான். அப்படி அப்பான்ற இந்த இந்த தினத்தில் வந்து அம்மா வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லுவாங்க. எப்படி நான் உனக்கு சின்ன குழந்தையில வந்து நான் உனக்கு சோறு ஊட்டினேன், உனக்கு வந்து தாளாட்டினேன், நான் இப்படி வளர்த்தேன் அப்படி வந்து சொல்லி காமிக்குவாங்க. சொல்லக்கூடியவர் தான் தாய், சொல்லாமலே நம்மளை காப்பாற்றி கொண்டு வருவர் தான் தந்தை அப்படின்னு சொல்லிக்கின்னு தந்தையினுடைய நாளில் வந்து அப்பா வந்து எல்லாருக்கும் வந்து நம்மளுக்கு இருக்கிறவங்க, நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய என்னுடைய வயசில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அப்பாங்கெல்லாம் வந்து எங்களுக்கும் அப்பாங்க தான். அவங்களால தான் வந்து இன்றைக்கி நாங்கள் இந்த உலகத்தில் வந்து ஐடென்டிஃபை ஆகிருக்கிறோம். அந்த விஷயத்தில் வந்து நண்பர் வி சி நடராஜன் இன்றைக்கி ரெண்டு பேருமே வந்து ஒரே டைமில் வந்து இங்கே இந்த வாழ்த்து சொல்ல போகிறோன்னு சொன்னாக்கா it's a very great. ஏன்னா வந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்தே ஒரே ஒரு ஒரு தாய் பிள்ளைங்க மாதிரி நாங்கள்லாம் வளர்ந்துட்டோம். பக்கத்தில் பக்கத்தில் நாங்கள் வந்து வெவ்வேறு தாய் வயிற்றுல நாங்கள் இருந்தால் கூட எங்களுக்கெல்லாம் வெவ்வேறு, அவருக்கு ஒரு அப்பா எனக்கு ஒரு அப்பா, அவருக்கு ஒரு அம்மா எனக்கு ஒரு அம்மா இருந்தால் கூட வந்து நாங்கள்லாம் வந்து நண்பர் வி சி நடராஜன் ஆகட்டும், என்னுடைய அவர் அவருடைய அண்ணன் எனக்கு முதல் எனக்கு கூட பிறகாத அண்ணன் வி சி கணேசன், இவங்க எல்லாரையும் நினைக்கும் போது நாங்கள்லாம் ஒரே குடும்பமாக இருந்தால் கூட அப்பான்னு சொல்லும் பொழுது அப்பா கூட உயர்ந்த ஒரு இது வந்து வேறு எதுவுமே கிடையாது. அவர் தான் நம்மளுக்கு வந்து வழிகாட்டி, அவர் தான் நம்மளை வந்து நம்ம கடவுளையே பார்க்கலன்ட்டு போகும்போது நம்ம அப்பா கை பிடிச்சின்னு போவார். ஆனால் அப்பா வந்து தோல் மேலே உட்கார வச்சுன்னு சாமியை பாருன்னு சொல்லுவார். ஆனால் கொஞ்ச நாள் பொறு பொறுத்து பிறகு தான் தெரியுது, தா கடவுள் மேலே தான் உட்காந்து நம்ம கடவுள் தேடினுக்கிறோம் அப்படின்ட்டு. அப்படி இருக்கும்போது கடவுளுக்கு உய கடவுளை விட உயர்ந்தவர் யாருனாக்கா அப்பா தான் சொல்லிக்கின்னு இந்த பேச வாய்ப்பளித்த சகோதரர்கள் இந்த மீடியா ரெண்டு பேருக்கும் வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய அப்பாவுக்கு இல்லை நம்மளுடைய அப்பாவுக்கெல்லாம் இன்னைக்கு பர்த்டே மாதிரி. ஃபாதர்ன்றது ஒரு ஆலமரம் மாதிரி. ஆலமரத்தில் விழுது தான் அது ஃபாதர்ன்றது. அதை விழுது செடியாகி மரம் ஆகிட்டு கனி விட்டு அதனுடைய விழுதுகள்லாம் பரவி பெரிய ஆலமரம் ஆகிறது தான் ஒரு தந்தை. அதில் வளர்றது தான் குழந்தைங்க, தாய்க்கும் எல்லாமே. தாயினுடைய சிறப்பு வந்துட்டு எல்லாம் சொல்லலாம், பட்டு தந்தையினுடைய சிறப்பு யாரும் சொல்ல முடியாது. வெளியேந்து ஆப்ரேட் பண்ணுறவர் தான் தந்தை. தாய் வந்துட்டு நேரடியாக பசங்கிட்ட அன்பு காட்டுறது எல்லாமே, பட்டு அவங்களுக்கு தெரியாத ஒரு அன்பு இருக்குதுன்னா அது தா தந்தை கிட்ட தான் இருக்குது. தாய்க்கு பின் தாரன்னுவாங்க, புரட்சி தலைவர் சொல்லிக்கிறாரு, தாய்க்கு பின் தாரன்னு. ஆனால் தந்தைக்கு பிறகு யாருமே கிடையாது. தந்தைன்றது ஒரே ஒருத்தர் தான். தந்தைன்றவர் அந்த குடும்பத்தை கட்டி காத்து பின்னாலேருந்து அம்மாவுடைய பின்னாலேருந்து ஆப்ரேட் பண்ணுறவர் தான் தந்தை. அதனுடைய நாளை இன்னைக்கு கொண்டாடுற வகையில் ரொம்ப சந்தோஷமாக எல்லாமே பிள்ளைங்க தன்னுடைய தாய் தந்தையை மதித்து, தாய் தந்தை இவங்க ரெண்டு பேர் தான் கடவுள். இவங்க ரெண்டு பேரும் மதித்து கடைசி வரைக்கும் அவங்கள காப்பாற்றிட்டு நல்லபடியாக இவங்க சோறு போட்டு அவங்க கடைசி வரை பார்க்கணுன்றது தான் என்னுடைய ஆசையும் எல்லாருடைய ஆசையும். அதே மாதிரி தந்தை தினத்தில் இந்த வேண்டுகோளை நான் வச்சு வர வளர்கின்ற பசங்க, பொண்ணுங்களாட்டும் பசங்களாகட்டும் சரி, பையங்களாகட்டும் சரி, அதெல்லாம் தாய் தந்தையை நல்ல முறையாக பார்த்துக்கணுன்னு என்னுடைய தாழ்மையான.
இன்று இன்று ஃபாதர் டே ஃபாதர் டேவுக்கு இந்த சமயத்தில் என்னுடைய மகனுக்கு பிள்ளை குழந்தை பேத்திக்கு மகிழ சுற்றும் விழா பர்த்டே வந்தது. எனக்கு மிக்க சந்தோஷம். இந்த ஃபாதர் டேயில் இது இந்த விழா நடைபெறதுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். உலகத்தில் இந்த உலகத்தில் இருக்க அத்தனை ஃபாதர்களும் எல்லாரும் எங்களெல்லாம் அந்த ஃபாதர் எல்லாம் வந்ததுனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு இருக்கோம். எங்கள் ஃபாதர் தெய்வமாக இருந்தாலும் அவங்கள வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.
தாயால் தான் ஒரு தலைமுறையே உருவாகிறது. அந்த தலைமுறைக்கு காரணம் தந்தை. இந்த உலகத்திலே தாயும் தந்தை, மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. ஆனால் இருந்தாலும் தாய்க்கு முதலும் தந்தைக்கு ரெண்டாவது ஸ்தானம். நானும் பத்து மாதம் சுமந்து தாய் ஒரு குழந்தை ஈன்றெடுக்கிறாள். அப்பா வந்து முப்பத்தி இருபது வருஷம் தன்னுடைய தோளில் வளர்க்கிறார். அதனால் இந்த இந்த குழந்தை இது ஃபாதர்ஸ் டேல அனைத்து மக்களும் தன்னுடைய அப்பா பேச்சு கேட்டு கட்டுப்பாடோடு நடக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய வேண்டுதல். அதோட என்னுடைய நண்பர் சிவராஜ் அவர்களுடைய பேர பிள்ளைக்கு இந்த ஃபாதர்ஸ் டேனா கிராண்ட் ஃபாதர், ஃபாதர்ஸ் டேனா ஃபாதர், இவருடைய கிராண்ட் ஃபாதருடைய கிராண்ட் ஃபாதர் அவராரு. அவர்களுக்கும் இந்த குடும்பத்தில் வந்திருக்க அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் அப்பா அம்மார்களுக்கும் என்னுடைய வாழ்த்து, வணக்கம்.
இன்று இன்று ஃபாதர் டே ஃபாதர் டேவுக்கு இந்த சமயத்தில் என்னுடைய மகனுக்கு பிள்ளை குழந்தை பேத்திக்கு மகிழ சுற்றும் விழா பர்த்டே வந்தது எனக்கு மிக்க சந்தோஷம். இந்த ஃபாதர் டேயில் இந்த இந்த விழா நடத்துறதுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். உலகத்தில் இந்த உலகத்தில் இருக்க அத்தனை ஃபாதர்களும் எல்லாரும் எங்களெல்லாம் அந்த ஃபாதர்களெல்லாம் வந்ததுனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு இருக்கோம். எங்கள் ஃபாதரு தெய்வமாக இருந்தாலும் அவங்கள வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.
தாயால் தான் ஒரு தலைமுறையே உருவாகிறது. அந்த தலைமுறைக்கு காரணம் தந்தை. இந்த உலகத்திலே தாயும் தந்தை, மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. ஆனால் இருந்தாலும் தாய்க்கு முதலும் தந்தைக்கு ரெண்டாவது ஸ்தானம். பத்து மாதம் சுமந்து தாய் ஒரு குழந்தை ஈன்றெடுக்கிறாள். அப்பா வந்து முப்பத்தி இருபது வருஷம் தன்னுடைய தோளில் வளர்க்கிறார். அதனால் இந்த இந்த குழந்தை ஃபாதர்ஸ் டேல அனைத்து மக்களும் தன்னுடைய அப்பா பேச்சு கேட்டு கட்டுப்பாடோடு நடக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய வேண்டுதல். அதோட என்னுடைய நண்பர் சிவராஜ் அவர்களுடைய பேர பிள்ளைக்கு இந்த ஃபாதர்ஸ் டேனா கிராண்ட் ஃபாதர், ஃபாதர்ஸ் டேனா ஃபாதர், இவருடைய கிராண்ட் ஃபாதருடைய கிராண்ட் ஃபாதர் அவராரு. அவர்களுக்கும் இந்த குடும்பத்தில் வந்திருக்க அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் அப்பாமார்களுக்கும் என்னுடைய வாழ்த்து, வணக்கம்.